என் மனதில் இருந்த வலிகளை இன்று உங்களுடன் ஷேர் பண்ணுகிறேன். எனக்கும் அவளுக்கும் இரண்டாம் காதல்தான் இது. எங்களுக்குள் சிறு சண்டைகள் வந்தது. நான் அவளை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் அவள் முதல் காதலை நினைத்து கவலை கொண்டு அதற்காக ஒரு கவிதையும் போடுகிறாள். அப்பொழுதுதான் என் மனம் சுக்குநூறாக உடைந்தது. நீ யாரை நேசிக்கிறாய்? அவளுக்காக நீ இங்கே அழுது கொண்டிருக்கிறாள். ஆனால் அவள் முதல் காதலை நினைத்து வருத்தமும் கொண்டிருக்கிறாள். உன்னை அங்கு எதுவாகவும் அவள் நேசிக்கவில்லையோ என்று புரிந்தது. அவள் என்னை எல்லாத்திலிருந்தும் பிளாக் செய்தாள். நான் எதிலையும் அவளை பிளாக் செய்யாமல் இருந்தேன். எப்பொழுது அவளை நினைத்து ஒரு கவிதை வெளியிட்டாளோ அப்பொழுது முடிவு பண்ணேன், இனிமேல் இது செட் ஆகாது என்று. ஏன்னா நம்ம அவளுக்காக வருத்தப்பட்டுட்ருக்கோம், அழுதுகிட்டு இருக்கோம், பேச முடியலையேன்னு என்னோடய கோபத்தினாலே தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன். இல்லை, அவள் முடிவு பண்ணிவிட்டாள் நான் தேவையில்லை என்று. அதனால் சரியாகிடும் தான் நினச்சேன். இனிமேல் சரியே ஆகாது அப்படின்னு புரிய வச்சுட்டா. முடிஞ்சிருச்சு என்னையோட எல்லாமே, தேடி போக போவது இல்லை அப்படின்னு புரிய வச்சுட்டா. இனிமேல் அவள் என்கிட்ட வரப்போகிறதே இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவளுக்கு அவளுக்கு நான் பிளாக் பண்ணியிருக்கேன்னு கூட தெரியாதுங்க. ஏன்னா அவள் என்னை எடுத்தே பார்க்கல. பார்த்துருந்தானா அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் அவளை பிளாக் பண்ணியிருக்கேன்ட்டு. வலிக்குதுங்க, எல்லாமே வலிக்குது. எல்லாத்தையும் முடிச்சிட்டா, எல்லாத்தையும் நானும் முடிச்சிட்டேன் என்னையோட, எல்லாம் ஓவர்.